வணக்கம். தமிழ் இமயம் உங்களை வணங்கி மகிழ்கிறது. நீண்ட நாட்களுக்கு பின்னால் ஒரு நிகழ்ச்சி. இது கல்வி சார்ந்த நிகழ்ச்சி. தமிழ் இமயம் என்கின்ற இந்த வரிசையிலே இன்றியமையாத நிகழ்ச்சிகள் தமிழ் சார்ந்தது, இலக்கியம் சார்ந்தது, அறிவியல் சார்ந்தது, மாணவர்களுக்கு வழிகாட்டுகின்ற நிகழ்ச்சிகள். இப்படித்தான் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வகையிலே இயல்பாகவே இந்த காலகட்டத்திலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அடிப்படையான சில ஐயங்கள், அவற்றை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக தொலைபேசியில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இரண்டு மாணவிகளுமே நமது மாணவிகள் தான். அவர்கள் ஸ்டூடெண்ட் விஷன் அகாடமி இந்த நமது நிறுவனத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக புத்திசாலியான பிள்ளைகள். அவர்கள் சில வினாக்களை கேட்க விரும்பினார்கள். அதற்காகவே இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். இங்கு இணைந்திருக்கக்கூடிய மாணவிகள் ஜானவி, சாருமதி. என்ன ஐயங்களை அவர் கேட்கப் போகிறார்கள் பார்ப்போமே, கேட்போமே, பதிலையும் சொல்லுவோமே. ஜானவி.
வணக்கம் சார். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிறதுன்றது எவ்ரிடே பேசிஸில் ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் எப்படி படிக்கணும் ஆர் எக்ஸாம் டைமில் படிக்கணும், எது பெட்டர் ஒரு ஸ்டூடெண்ட்டோட பெனிஃபிட்க்குன்றதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நல்ல கேள்வி ஜானவி. முதல் வினாவே முத்தாய்ப்பா இருக்கு, மகிழ்ச்சி. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். எப்படின்னா, படிக்கிறது அப்படின்னு சொன்னாலே அடிப்படையில் வந்து தினந்தோறும் படிக்கிறது, தினந்தோறும் ப்ரிப்பேர் பண்றதுக்கு பேர் தான் படிப்பு. அதாவது அன்றாடம் பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது பயிற்சி மையத்திலேயோ நீங்கள் பள்ளிக்கூடம் போறீங்க, நல்ல ஒரு பிரத்யேகமான ஒரு சிறப்பு படிப்புக்காக தான் இந்த மாதிரி பயிற்சி மையங்களுக்கு வரீங்க. அப்போ என்ன பண்ணணும், இது ரெண்டுமே படிக்கிறது தான். அன்னன்னைக்கு படிக்கிறத, அன்னன்னைக்கு கற்றுக்கொள்வதை அன்னன்னைக்கு தெளிவுபடுத்திடணும். அதாவது அன்னைக்கே முடிச்சிடணும், அந்த போர்ஷன் அன்னைக்கே முடிச்சிடணும். ஒரு திட்டமிடல் இருக்கணும். எக்ஸாம் வரும்போது எக்ஸாமுக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா வேலையும் விட்டுட்டு நான் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொல்லி 24 ஹவர்ஸ் படிக்கிறதுங்கிறது ஒரு வகையில தவறான செயல். அது வந்து ஒரு பெரிய விளைவை கொடுக்காது. என்ன காரணம்னா, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், அதாவது ஒரு அழுத்தம், மன அழுத்தத்துல படிப்பீங்க. எப்படியாவது இந்த எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணிடணும், நல்ல மதிப்பெண் வாங்கணுங்கிறதுக்காக வந்து மிக வந்து ரொம்ப சிரமப்பட்டு டென்ஷன். அதாவது ஹியூமன் மைண்ட், நமது பிரெயின் வந்து நம்ம லீஷரா நிதானமா இருக்கும் பொழுது, எந்த விதமான கம்ப்ரஷன் இல்லாம இருக்கும்போது நல்லா சிந்திக்கும். அப்படி சிந்திக்கும் போது எல்லாம் உள்வாங்கப்படும். படிக்கிறது தேர்வுங்கிறது நம்ம என்ன படிச்சிருக்கோங்கிறது வந்து படிச்சிருக்கோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு செய்தி தான். அதாவது அகடமிக் இயர் ஃபுல்லா நம்ம படிக்கிறோம். அப்படி அகடமிக் இயர் ஃபுல்லா நம்ம படிக்கிறத வந்து சரியா படிச்சிருக்கோமாங்கிறத டெஸ்ட் பண்றது ஒரு சோதனை தானே தேர்வு. அதை நம்ம பெருசாவே நினைக்க வேண்டாம். அன்றாட படிக்கிற டெய்லி ஸ்டடி சரியா இருந்தா, அன்றாட திட்டமிடல் சரியா இருந்தா, அன்றாட முறையான பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸாம் டயத்துல இந்த டென்ஷனோ ப்ரெஷரோ எதுவுமே இருக்காது. ரொம்ப சாதாரணமா ஒரு விளையாட்டு மாதிரி தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் வாங்கிடுவாங்க. ஆக டெய்லி படிக்கிறதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். எக்ஸாம் டயத்துல படிச்சதை மீள் பார்வை, அதை ரிவிஷன் பண்ணணும், திரும்ப பார்க்கணும். அதுதான் ஒரு சரியான ஒரு முறையாக இருக்கும். சரியா?
வணக்கம் சார்.
அடுத்த வினா, I think நான் நினைக்கிறேன் சாருமதியில லைன்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய வினாவுக்கு ஒரு பதில் சொல்வோம்.
வணக்கம் சார். இப்போ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஓகே. என்னோட டெய்லி பேசிஸ் படிக்கும்போது நான் மார்னிங்கில் படித்தா நல்லா இருக்குமா, இல்லை சில பேர் ராத்திரியில் படிப்பாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட டைமில் படித்தா நல்லா இருக்குமா? எது சார் பெனிஃபிட்டாக இருக்கும்?
பொதுவாகவே ஒரு மனிதனுடைய உடல் நலம், அதாவது உடல் உள்ளம் ஆக்டிவா இருக்கிற நேரம், ஆக்டிவா அதாவது சுறுசுறுப்பா ஆரம்பிக்கிற நேரம் வந்து அதிகாலை. அதிகாலைங்கிற டயத்தை நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். 4 மணியா 5 மணியாங்கிறது. 5 மணிக்கு நீங்க எழுந்து ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா, அது படிக்கிறது மட்டும் இல்லை, எந்த வேலையா இருந்தாலும் அன்றாட நடவடிக்கையில காலையில வைகறை துயில் எழுன்னு சொல்லுவாங்க. அதிகாலையில் எழுந்து ஆரம்பிச்சிட்டாலே உங்க சிஸ்டம் அதுக்கு ரெடி. அதாவது உங்க சிஸ்டம் ரொம்ப ஆக்டிவா இருக்கிற நேரம் அதிகாலை, அதாவது பிஃபோர் சன்ரைஸ். அந்த சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கக்கூடிய பழக்கம், எழுந்து நமது அன்றாட கடமைகள், குளிக்கிறது, இந்த மாதிரி அதாவது உடல் நலம் சார்ந்த அந்த வேலைகளை முடிச்சுட்டு அமைதியா படிக்க உட்காரும் போது பாத்தீங்கன்னா மனம், அதாவது பிரெயின் வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கும், எல்லாத்தையும் எடுத்துக்கும், சிந்தனையை ஊக்குவிக்கும். சிந்தனையை ஊக்குவிக்கிற ஒரு முகத்தான் இருக்கும். அப்ப ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய சூழல். அது மட்டும் இல்லாம எந்த எல்லா திங்கிங்கும் நைட்ல தூக்கத்துல எல்லா ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற நேரம், அதைத்தான் வந்து பொதுவா வந்து பெரிய பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதிகாலையில வந்து நம்ம உடம்புக்கு 100% நம்ம ஆக்டிவா, நம்ம செல்ஸ் எல்லாம் ஆக்டிவா இருக்கும், பிரெயின் ஆக்டிவா இருக்கும். ஸோ அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். சின்ன வயசுல இருந்து பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு செய்தியா இருக்கும். காலையில எழுந்து நம்ம நல்லா குளிச்சுட்டு நல்லா சுத்தமா நல்லா நமது படிப்பறையில கல்வி பயிலக்கூடிய இடையில போய் உட்கார்ந்து அதாவது குறிப்புகள் எடுத்துக்கொண்டு படிக்கின்ற பொழுது அநேகமாக அந்த மீத இருக்கிற நாள் முழுவதும் செய்யக்கூடிய வேலையை அப்பயே முடிச்சு நிறைய நேரம் இருக்கிற மாதிரி தெரியும். காலைல எழுந்து பாருங்க, நீங்க காலை 5 மணிக்கு எழுந்து வேலையை கடகடன்னு முடிச்சுட்டு ஒரு 9 மணி வரைக்கும் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மீதம் பார்த்தா நாள் நிறைய இருக்கும், வேலை இருக்காது. ஏன்னா அதிகமான வேலையை காலையிலே முடிச்சிருப்பீங்க. ஆக படிக்கிறதுக்கு சூட்டபிளான டைம் காலையிலன்னு சொல்றேன். சரி, அடுத்து நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, அந்த பழக்கமே இல்லையே, நகர வாழ்க்கையில வந்து எல்லாம் வந்து ராத்திரி லேட்டா நம்ம படிக்கிறோம், அந்த படுக்கிறோம். அப்படி இருக்கும்போது காலையில எப்படி எழுந்திருக்கிறது, அது பழக்கம் இல்லை. காலையில எழுந்தா அப்புறம் ஸ்கூல்ல போய் தூக்கம் வருது, எக்ஸாம் எழுத தூக்கம் வருதுன்ற ஒரு இயல்பான ஒரு செய்திகள் வந்து இந்த பிள்ளைகளுக்கு இருக்க செய்யுது. அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நீங்க கேட்குறீங்களோ இல்லையோ நான் பதில் சொல்லிடுறேன். எப்படின்னா, அப்படி ஒரு சூழல் இருக்கும்பொழுது அந்த பழக்கத்தை ஏற்படுத்தணும். ஏற்படுத்தி முன்னாடி இப்போ அதுக்காக வந்து ஏற்படுத்துறேன்னு சொல்லி வேலையை கட்டக்கூடாது. ஸோ ஏதோ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாலையிலேயோ அல்லது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம படிக்கிறோம், இல்லை 5 மணி நேரம் படிக்கிறோம், எவ்வளோ மணி நேரம் எழுதணும், எவ்வளோ நேரம் படிக்கணுங்கிறது ஒரு திட்டமிடல் இருக்கணும். அந்த நேரத்தில் எந்த விதமான டைவர்ஷன்ஸ் இல்லாமல் மனதில் வந்து வேற திங்கிங் இருக்கக்கூடாது. அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டு படிக்கும் பொழுது மனதை ஒருமைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். அடுத்த வினாவை கேட்கலாமே.
சார், இப்போ நம்மளோட 10th 12th ports வரும்போது நிறைய பேர் ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் போவாங்க. ஆனால் இப்போ 10th 12th boards exam கிட்ட நெருங்க ஒரு 3 months எல்லாத்தையும் விட்டுட்டு 24/7 படிப்பாங்க. அப்படி படிக்கிறது பெனிஃபிட், அப்படி படிக்கணுமா இல்லை எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணலாமா, எப்படி சார்?
அதாவது இந்த கேள்விக்கு ஜானவி கேட்ட கேள்விக்கு முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். எப்படின்னா, அன்றாட நீங்க ஒரு வேலையை செய்யும் போது, தொடர்ந்து வேலையை செய்யும் போது செய்ய வேண்டிய வேலை எல்லாம் முடிஞ்சிருக்கும். நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா தினந்தோறும் படிக்கும்போது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. எக்ஸாம் வரும்போது ரிவிஷன் பண்றீங்க. எக்ஸாம் ஒரு சாதாரணமா இருக்கும். ஆக்டிவிட்டிஸ் தான் என்ன, சில பேர் வந்து டெய்லி கேம்ஸ் ஆக்டிவிட்டிஸ் போவாங்க, கிரவுண்ட்ல போய் வெவ்வேறு விதமான ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, மியூசிக் கிளாஸ் போவாங்க, வேற விதமான பரதநாட்டியம் மாதிரி டான்ஸ் கிளாஸ் போவாங்க. இது எல்லாமே நல்ல ஆக்டிவிட்டிஸ். இந்த ஆக்டிவிட்டிஸ் எதையுமே நம்ம தவிர்க்க கூடாது. அதாவது இன்னும் உறுதியா சொல்ல போனா தேர்வுக்கு முதல் நாள் கூட ஒரு மணி நேரம் விளையாடிட்டு வந்தா ஒன்றும் ஆயிடாது. ப்ரொவைடட் நீங்க எல்லாத்தையும் கரெக்டா அன்றாட செஞ்சீங்கன்னா. யாருக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா, வருஷம் ஃபுல்லா படிக்காம, ஆண்டு முழுசும் படிக்காம, தேர்வு வரட்டும் 2 நாளைக்கு முன்னாடி படிச்சுக்கலாம், 3 நாளைக்கு படிச்சுக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இந்த டென்ஷன் ப்ரெஷர் வரும். அப்பதான் அவங்க வீட்டுல எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் சண்டை போட்டு எல்லாம் சொல்லி கிள்ளி டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காரலாம். அது ஒரு நடைமுறைக்கு சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. ஆனா என்ன, இந்த ஆக்டிவிட்டிஸை எக்ஸாம் டயத்தில் குறைச்சிக்க வேண்டி வரும். சில நேரத்தில் எக்ஸாம் வரும்போது நான் பேட்டை தூக்கிட்டு விளையாட போறேன்னு சொல்ற மனசு நமக்கே இருக்காது இல்லையா, அது விதிவிலக்கு. ஆனா எந்த ஆக்டிவிட்டி விட்டுட்டு, அதாவது 2 விஷயம் படிப்புக்கு 2 கண்ணுன்னா, ஒண்ணு வந்து படிப்பு, இன்னொன்னு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு நான் சொல்லக்கூடியது என்ன, அந்த talent based, soft skill based, விளையாட்டு எல்லாமே வாழ்க்கையில் இருக்கணும், அன்றாடமே இருக்கணும், படிக்கணும். ஆக அதுக்கு நேரத்தை வரையறுத்துக்கணும். ஆனா இங்க நான் ஃபுட்பால் விளையாட போறேன், கராத்தே பிராக்டிஸ்க்கு போறேன், ஸ்விம்மிங் போறேன்னு சொல்லிட்டு படிப்பை சாக்ரிஃபைஸ் பண்றதோ இதுக்காக அதை விடுறதோ கிடையாது. Balanced activities. ஆக ஒரு நாளை நம்ம வந்து சரியா வரையறுத்துட்டோம்னா எப்ப படிக்கணும், எப்ப விளையாட போகணும், எப்ப வீட்டு வேலையை செய்யணும் அப்படிங்கிறது, எப்ப பொழுதுபோக்கு வேலைகளை ஈடுபடணுங்கிறத நம்ம நிர்ணயிச்சுக்கணுங்கிறதா இதுக்கான என்னுடைய பதில். அடுத்த வினாவுக்கு தயாரா இருக்கேன், கேட்கலாமே.
இப்போ போர்டு எக்ஸாம் நியர் கிட்ட வரும்போது டூரு, ஆனுவல் டே அதெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க சார். அந்த சமயத்தில் கொஞ்சம் படிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன ஸ்டூடெண்ட்டாக நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
ஒரு ஸ்டூடெண்ட்டாக இந்த கேள்வி நீ கேட்டது சாருமதி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக. நான் கேட்க மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸு, முதல்ல கிளம்பி போகிறதே அவங்களா தான் இருப்பாங்க. இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். டூரு கண்டிப்பாக வேணும், ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக வேணும், ஆனுவல் டே கண்டிப்பாக வேணும், ஸ்போர்ட்ஸ் டே கண்டிப்பாக வேணும், என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக வேணும். ஆனால் எப்போ வேணும்? இங்கே தான் சிக்கல். நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் தொலைக்காட்சியிலும் சரி, நான் பல பத்திரிகைகளை எழுதும்போதும் சரி, அல்லது மாணவர்களை பேசும்போது சொல்லிக்கிட்டே வரேன். ஒரு வருஷம், ஒரு ஆண்டு, ஒரு ஆண்டு எப்போ ஆரம்பிக்குது அகடமிக் இயர்? ஸோ மார்ச்சில் ஆரம்பிக்குது, மார்ச்சில் முடியுதுன்னு வைங்க. ஸோ இந்த ஆரம்ப காலத்தில், அதாவது முதல் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இருக்கு பாருங்க, அப்போ என்ன பண்ணணும்? இந்த பள்ளிக்கூடம், காலேஜ் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்? அந்த டூரை முடிச்சிடணும், டூர் ஆக்டிவிட்டிஸை முடிச்சிடணும். ஆனுவல் டே இறுதியில தான் வைக்கணும்னு ஒரு அவசியம் இல்லை, நம்ம பார்த்து வைக்கிறது தானே. வருஷ ஆரம்பத்திலேயே முடிச்சிடணும். ஸ்போர்ட்ஸையும் வருஷ ஆரம்பத்திலேயே முடிச்சிடணும். பிக்னிக் எல்லா ஆக்டிவிட்டிஸும் வருஷத்துல முடிச்சுட்டா எந்த பாதிப்பும் வராது. ஏன் சார் ஒரு 4 நாள் டூர் வந்து போறதுனால எங்களுக்கு என்ன ஆயிட போகுது, 4 நாள் தானே, 2 நாள் தானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பாருங்க, இந்த நம்ம அகடமிக் இயரோட ஒரு ஸ்பெஷாலிட்டியை பாருங்க. ஸ்பெஷாலிட்டியில கவனிக்க வேண்டிய விஷயம், அகடமிக் இயர் ஆரம்பிக்குது, இப்படி போகுது, காலாண்டு தேர்வு அப்படியே வந்துட்டே இருக்கு. நான் கரெக்டாக சொல்லணும்னா அந்த விநாயகர் சதுர்த்தி, இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து இந்த இயர் எண்டு வரைக்கும் பாருங்க எத்தனை ஃபெஸ்டிவல்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கு 2 நாள் 3 நாள் பாருங்க எவ்வளோ நாள் போகுது. அப்போ ஃபெஸ்டிவல் கொண்டாடக்கூடாதா? அப்படி சொல்லலை. அந்த ஃபெஸ்டிவல் எப்போ பண்ணணும் அந்த நேரத்தோடு நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா படிக்கணுமே. அதை விட முக்கியமானது இந்த ஃபெஸ்டிவல் தொடர்ந்து நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னா ஒழுங்கா படிக்கணும் இல்லையா? அடுத்தது அதே நேரத்தில் கிளைமேட் டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பிக்குது, சைக்ளோன், ஃப்ளட்டு, இந்த மாதிரி டிராட், இது இவ்வளவும் இந்த டிஸ்டர்பன்ஸ்க்காக நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்க வேண்டியிருக்கு. இதோடு இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து ஸ்கூல் வந்து டூர் அரேஞ்ச் பண்றது எந்த வகையில சரின்னு எனக்கு தெரியல. ஆக இது சரி பண்றது யாருன்னா ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் தான். நீங்க என்ன சொல்லணும், இங்க பாருங்க, பிரின்சிபல் மேடத்துக்கிட்டயோ டீச்சர்ஸையோ போய் நீங்க பாருங்க, டூர் வரோம், நாங்க டூருக்கு காசு கட்டுறோம், நாங்களும் அதுக்கு ஒத்துக்கிறோம், எங்களுக்கும் தேவை தான். ஆனால் எப்போ நடத்துறீங்க? இதை பாருங்க, 12th நாங்கள் படிக்கிறோம்னா அது ஆச்சு மார்ச் ஏப்ரல் ஆச்சு. ஏப்ரல் எக்ஸாம் முடிஞ்ச உடனே ரிசல்ட், அடுத்த ரிசல்ட் வரதுக்கு 3 மாசம். மெடிசன் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் 6 மாசம் 5 மாசம் டைம் இருக்கு. அந்த பீரியட்ல வச்சுக்கலாமே டூரை, உங்களால வருஷம் ஆரம்பத்தில் நடத்த முடியலன்னு சொன்னா. ஆக அந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் இருக்கணும். நம்ம வந்து அப்படி இல்லாம இந்த நேரத்தில் அந்த டூரை ஏன் வைக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கும் புரியும். ஆக இது எந்த நேரத்தில் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற திட்டமிடல் வந்து மிக மிக முக்கியம். அது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இது வந்து டூருக்கு எகென்ஸ்ட் கிடையாது, ஸ்போர்ட்ஸ் டே இதையெல்லாம் எப்ப நடத்தணுங்கிறதா முக்கியம்.
வருஷம் ஆரம்பத்தை நடத்த முடியல, வேற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஃபிகல்ட் இருக்குன்னு சொன்னா அந்த ஸ்கூல் இது என்ன பண்ணணும், இந்த பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸ் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். ஏன் இந்த டூரை வந்து ஆனுவல் எக்ஸாம் முடிச்சு நடத்தினா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எல்லாம் ஹாப்பியா அழகா எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாம போயிட்டு வரலாமே. அல்லது வருஷம் ஆரம்பத்தில் வச்சுக்கணும். இதுல என்னன்னா சார் உடனே கேட்பீங்க, 2 நாள் தானே சார், 4 நாள் தானே சார், 5 நாள் தானே சார். கிடையாது. இதுல என்னன்னா பாருங்க, இப்போ யாரா இருந்தாலும் எந்த வயசா இருந்தாலும் ஒரு டூர் அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த டூர் ஆரம்பிக்கிறது திட்டமிடலுக்கு சரியா வந்து 5 நாளைக்கு முன்னாடியே மனசு தயாராகுதா இல்லையா? உளவியல் ரீதியா பேக்கப் பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த ஃப்ரெண்ட் வராங்களா, அந்த ஃப்ரெண்ட் வராங்களா, அங்க போய் என்ன செய்யணும், இங்க போய் என்ன செய்யணும், ஆஹாஹா இதை பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணுங்கிற சிந்தனை வருது. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன, டூர் போறோம். டூர் போன உடனே எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்கள் தான். ஆனா சில நேரத்துல சில பிரச்சனைனால சில மனக்காங்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது இயல்பான ஒரு விஷயம். ஸோ அந்த டூர்ல நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸை பற்றின சிந்தனைகள் வந்ததுக்கு அப்புறம் அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு 10 நாள் ஆகும். ஆக 4 நாள் டூருங்கிறது 25 நாளைக்கு சமம். தேர்வுக்கு எக்ஸாமுக்கு 100 நாள் இருக்கும்போது இந்த 25 நாள் செயல்படுத்த முடியுமா? உளவியல் ரீதியாக டூர் திரும்பவும் சொல்ல, டூர் வேணான்னு சொல்லலை. உடனே வந்து நான் ஒரு என்னை வந்து இதுக்கு ஒரு எதிரான ஒரு ஆள் சொல்லி முத்திரை குத்தக்கூடாது. எப்போ வேணும் நான் கேட்கிறேன். வருஷ ஆரம்பத்துல முடிச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா வருஷம் முடிஞ்சு தேர்வெல்லாம் முடிஞ்சு பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் எல்லா டீச்சர்ஸும் போங்க, எல்லாரும் போங்க, இன்னும் அந்த அந்த பப்ளிக் எல்லாம் கூட்டிட்டு போங்க, யார் வேணாம்னா. ஸோ நடத்த வேண்டிய நேரம் தவறுன்னு சொல்றேன். ஆக இது ரொம்ப ரொம்ப நான் தெளிவாவே சொல்றேன். இன்னொரு விஷயம், இங்கேருந்து போறாங்க, இங்கேருந்து கேரளா போறாங்கன்னு வச்சுக்கோங்க, வயநாடு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது வந்து வேற எங்கேயாவது பெங்களூர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, டெல்லி போறாங்க, ஃபாரினே போறாங்கன்னு வச்சுக்கோங்க, கிளைமேட் சேஞ்ச் இருக்கு, அதுக்கப்புறம் வேற சில இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கு, வரும்போது அதோட வராங்க. இந்த உடம்பு சரியில்லாம போறதுக்கு ஒரு 10 நாள் ஆயிடுது. ஆக மொத்தம் ஒரு மாசம் 2 மாசம் அவங்க திரும்ப கொண்டு வரதுக்குள்ள எங்க நம்மள மாதிரி வந்து அகடமிக் எக்ஸலன்ஸ்க்கு பாடுபடக்கூடிய இன்ஸ்டிடியூஷனுக்கு எவ்வளவு சிக்கல் வருது தெரியுங்களா? அவங்களை திரும்ப கொண்டு வந்து அவங்கள ஒழுங்குபடுத்தி அந்த போர்ஷனை முடிச்சு ஆக சொல்றேன், நீங்க செய்ய வேண்டியது எந்த நேரங்கிறது முக்கியம். அதைத்தான் நீங்க தெளிவா குறிப்பிட விரும்புறேன். சரியா? அடுத்த கேள்விக்கு தயாரா இருக்கேன்.
சார், இப்போ நோட்ஸ் டேக்கிங் அப்படின்னு வரும்போது மொத்தமாக இப்போ எனக்கு படிக்கணும், நான் வந்து மொத்தமாக எழுதிக்கிட்டு இருக்கேன். பட் எனக்கு டைம் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஆனால் நான் எழுதி படித்தாதான் எனக்கு வந்து மனசில் நிற்கும். ஸோ நான் என்ன சார் பண்ணுறது அந்த டைமில்? டைமே இல்லாத.
அதாவது ஒரு எந்த கிளாஸ் அட்டன் பண்ணாலும், அது நீங்க படிக்கிற ஸ்கூல் காலேஜாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க இங்க படிக்கிறீங்க இல்லையா இந்த மாதிரி ஒரு பயிற்சி மையமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எக்ஸ்ட்ராடனரியா சொல்லக்கூடிய இந்த மாதிரி இடங்களா இருந்தாலும் சரி, கையில நோட்புக் இருக்கணும், பேனா இருக்கணும்.
டீச்சர்ஸ் சொல்றதை உடனுக்குடன் உடனுக்குடன் ஹின்ஸ் எழுதிக்கணும். ஹின்ஸ் எழுதி அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அதை நோட்ஸாக மாற்றிக்கணும். நோட்ஸாக டெவலப் பண்ணணும். நோட்ஸாக டெவலப் பண்ணி முதல்ல அன்றாடம், அதாவது எல்லாத்தையுமே சரியாக செஞ்சிட முடியும்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபைலிங் சிஸ்டம் எல்லாத்தையும் ஒரு ஃபைலில் டேட் வைஸ் போட்டு, ஸோ இந்த சாப்டர் இது ஃபிசிக்ஸ், இது கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் இந்த சாப்டர், மேத்ஸ் இந்த சாப்டர், பாட்டனி இது, ஜுவாலஜிலேருந்து ஒழுங்குபடுத்தி இதை ஒழுங்கு பண்ணி நம்ம செய்ய வேண்டிய வேலை இதுதான், எழுத வேண்டியது இது, குறிப்பு இதுன்னு சொல்லி பிளான் பண்ணி வரையறுத்து வச்சிட்டாலே பாதி வேலை முடிஞ்சிடும், மனசு ஃப்ரீ ஆயிடும். ஸோ நம்ம வேலை செய்ய முடியாத காரணமே மனசுல இருக்கிற தாங்கல் தான். அதாவது இவ்வளோ இருக்கே, இவ்வளோ படிக்கணும், அவ்வளோலாம் இல்லவே இல்லை. எடுத்துட்டு போனீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். காரணம் பிளானிங், திட்டமிடல். இன்னைக்கு என்ன பண்ணணும், இன்னைக்கு பண்ணதை நாளைக்கு எப்படி திருப்பி பார்க்கணும், இந்த ஒரு சீக்வன்ஷியல் திங்கிங் இதை மைண்டுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும், மைண்டுக்கு உள்வாங்கணும். இதை உள் வாங்கிட்டோம்னா அந்த சிஸ்டமேட்டிக்கா இந்த அப்ரோச் வந்து நமக்கு சரியா வந்துடும். இதுதான் அதாவது பிளானிங், பிளானிங், பிளானிங் தான். அதாவது அன்றாடம். ஸோ படுக்க போகும்போது உங்களுடைய அந்த டெய்லி ப்ரோக்ரஸ் ரெஜிஸ்டர் நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த ஹின்ஸ் ரெஜிஸ்டர்ல இன்னைக்கு என்ன செஞ்சோம், நாளைக்கு என்ன செய்யணும், நேத்து திட்டமிட்டதுல இன்னைக்கு எதுவும் செய்யாம விட்டோம், இந்த ஹின்ஸை எடுத்துட்டீங்கனாலே உங்க மனசு அதுக்கான வழியை வகுத்து கொடுத்தோம், பிரெயின் வந்து அதுக்கான வழியை வகுத்து கொடுத்தோம். ஆட்டோமேட்டிக்கா தன்னிச்சையா நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் இந்த சிஸ்டமேட்டிக் சிஸ்டத்தை கத்துக் கொடுக்கறதா முக்கியம். ஒரு ஆர்மி ஸ்கூல்ல ஒரு நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி பாஸ் பண்ணிட்டு போனாங்க ஸ்கூல்ல எப்படி வந்து அங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ அந்த ட்ரைனிங் உள்வாங்கிக்கணும். அதாவது நம்ம அதாவது ஒரு சிஸ்டமேட்டிக், ஒரு ரொபாட்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எந்திர மனிதன் எப்படி ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தா வேலை செய்யணும்னு அந்த மாதிரி நம்ம மனசு சொல்லக்கூடிய ப்ரோக்ராமை செய்யறதுக்கு நம்ம பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி.
சார், இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்கு லைக் ஒரு 100 டேஸ் இருக்கும்போது எக்ஸாம் நெருங்குது. ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டடி பிளான் ஒரு study methodology for every subjects ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ரைட். இப்போ இந்த 100 டேஸ் போர்டு எக்ஸாம் வருதுன்னா என்ன அதோட பொருள் அப்படின்னா, எல்லா போர்ஷனும் முடிச்சாச்சு, எல்லாமே நம்ம படிச்சுட்டோம். இப்போ தேர்வுக்கு ப்ராக்டிஸ் பண்றது. இப்போ ரெகுலராக வந்து ஒரு விளையாட்டு விளையாடுறோம்னா டெய்லி போய் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கேஷுவலாக விளையாடுவோம், அல்லது கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி விளையாடுவோம். ஆனால் டோர்னமெண்ட் அப்படி இல்லை, மேட்ச் அப்படி இல்லை. டோர்னமெண்ட் ஜெயிக்கணும். அப்போ ஜெயிக்கிறதுக்கான டெக்னிக் ஒன்று இருக்கு. ஜெயிக்கிற டெக்னிக் சொல்லும்போது ஏமாத்துறது இல்லை. அப்போ நம்மளோட எதிராளி எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி விளையாடக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கு இல்லையா? அதே போலதான் அகடமிக் எக்ஸாம்ஸும் இப்போ இருக்கக்கூடிய நாட்கள்ல முதல்ல வந்து எடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ஒரு A4 sheet எடுத்து அதில் பிளான் பண்ணி மொத்த பாடத்திட்டம் எவ்வளோ இருக்கு, அதில் நம்ம எவ்வளோ எதுலலாம் கிளியராக இருக்கும், எதுலலாம் கிளியராக இல்லை, எதெல்லாம் டீச்சர்ஸ்ட டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கணும், எதெல்லாம் சரியான ப்ராக்டிஸ் இல்லைன்னு சொல்லி எழுதணும் முதல்ல. அதே மாதிரி ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் எதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அப்போ இருக்கக்கூடிய நாட்கள்ல எப்படி பிளான் பண்ணா அந்த மொத்த வேலையை முடியுங்கிற ஒரு முனைப்பு இருக்கணும். இப்படி பண்ணும்போது அதாவது மனசு, அதாவது டென்ஷன் இல்லாம பண்ற எல்லா வேலையும் ஜெயிக்கும். டென்ஷனோட பண்ற எல்லா வேலையும் பரிணமிக்காது. ஸோ இந்த வகையில செய்யணுங்கிறத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்த கேள்வி.
சார், இப்போ நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கான மெத்தட் என்ன சொன்னீங்க? நீங்கள் கிளாஸ் எடுக்கும், டீச்சர்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது ஹிண்ட்ஸ் எடுக்கணும், அண்ட் then அதுக்கப்புறம் ஃபேர் காப்பி பண்ணணும். இப்போ ஒருத்தவங்க கிளாஸ் எடுக்கும்போது ஹிண்ட்ஸ் எடுக்கணும்னா, சில பேருக்கு வந்துட்டு ஹிண்ட்ஸ் எடுக்கும்போது அவங்க எடுக்கிறத கரெக்டாக கவனிக்க முடியல. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது சார்?
அதாவது இயல்பாக வந்து படிக்கிறதுங்கிறது ஒரு வேலை, வேற ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், அல்லது வந்து ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு வேலை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், அல்லது ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோன்னு வைங்களேன். ஒரு நிமிஷம் அப்படியே நிறுத்துங்க. நான் ஒரு உளவியல் கருத்தே சொல்கிறேன், சைக்கலாஜிக்கல். ஒரு விஷயம் நிறுத்திட்டு நம்ம செஞ்ச வேலையில முழுமையாக நம்ம மனசு இருந்தால் ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, பெரும்பாலும் இல்லைன்னு பதில் வரும். சப்கான்ஷியஸ் வேற ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும். எழுதிட்டு இருப்பீங்க, கிளாஸ்ல இருப்பீங்க, இல்லை இப்போ எனக்கு நேரம் அகமத்து உட்காந்துருக்கான்னா அம்மா எத்தனை கேக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு மனசுல இருக்கும், கீழே இங்கே அக்கௌண்ட்ஸ் போட்டுட்டு இருப்பான். அப்போ உங்க மைண்ட் வந்து ஒரு இடத்துல இல்லை. அப்போ அந்த மைண்டை ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பயிற்சி, கான்சன்ட்ரேஷன் வந்து படிப்புக்கு வேணும். அதை செஞ்சிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை தானாவே சால்வ் ஆயிடும். எழுதுறதும் கவனிக்கிறது ஒரே வேலை தானே. கவனிச்சு தானே எழுதுறீங்க, டிக்டேஷன் எழுதுறீங்க, என்ன கான்செப்டை வந்து அந்த லெக்சரர் எக்ஸ்பிளைன் பண்றாரோ அதை உள்வாங்கி தானே எழுதுறீங்க. அவர் சொல்றது அப்படியே எழுதணுன்ற அவசியம் கிடையாது. அந்த கான்செப்ட் எழுத போறீங்க, உள்வானது எழுத போறீங்க. இது கொஞ்ச நாள் பழக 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 தானாவே வந்துடும். அதனால வந்து இதனால அது போச்சு அதனால போச்சுங்கிறது கவனக்குறைவினுடைய ஒரு ஃபேக்டர், ஒரு காரணி தானே ஒழிய அப்படி நினைக்க வேண்டாம் ஆக்சுவலா. அதனால தான் அது இப்போ என்ன பண்ணணும்னா, கிளாஸ்ல இருக்கும்போது நமக்கு வந்து கிளாஸை தவிர அங்க இருக்கக்கூடிய சூழலை தவிர எதுவுமே தெரியக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேஷன் கொண்டு வரணும். எந்த வேலையை செய்யறோமோ அந்த வேலையை மட்டுமே தான் கவனம் இருக்கணும். அதுக்கான யுக்தி மட்டும்தான் இருக்கணுமே ஒழிய வேற சிந்தனையே இருக்கக்கூடாது. அதுதான் கல்வி சூழல் பேரு. அந்த சூழலை கொண்டு வரும்போது இந்த சிக்கல் தானாவே அவாய்ட் ஆயிடும். மிக நிறைய வினாக்கள், மிக அருமையான வினாக்கள். இந்த வினாக்களை கேட்கும் போதே இந்த ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் தெரியுது. அவங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வர எனக்கு வாழ்த்துக்கள். இந்த வினாக்கள் இவங்களுக்கு மட்டும் இல்லை, இது கேட்கக்கூடிய அத்துணை பேருக்குமே இந்த வினாக்களுக்கான பதிலை நான் சொல்லியிருக்கேன். ஆக கல்வி என்பது வந்து ஒரு விருப்பப்பட்டு செய்யக்கூடிய ஒரு வேலை. மனதுல வந்து ஒரு விருப்பம் இருக்கணும், படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும், ஒரு விழைவு இருக்கணும். அதோட இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கான்சன்ட்ரேஷன், முனைப்பு இருக்கணும். இவையெல்லாம் இருந்தால் நிச்சயமா வெற்றி பெறலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.